பகவானை வணங்குகிறேன்னு சொல்லல, பகவானுக்கு ஒரு துடிப்பு இருக்கு பாருங்க. பக்தனை அழைத்த உடனே இனி காலதாமதம் செய்யக்கூடாது. 1000 ஆண்டுகள் காலம் தாமதம் ஆகிவிட்டது. அது வரைக்கும் ஜீவாத்மா என்னை அழைக்கவில்லை, சரி போனா போறது. அழைத்த பிறகு பகவான் 10 நிமிடம் கழித்து வந்தார்னு ஒரு பேர் வந்துடக்கூடாது இல்லையா? அதுதான் இப்ப பரீட்சை. கஜேந்திரன் அழைத்த உடனே எத்தனை வினாடிகள், இப்பெல்லாம் பரீட்சை பண்ணுவாளோ இல்லையோ, ஒருத்தருக்கு மாரடைப்பு வந்து விட்டதுன்னா எத்தனை வினாடிகளுக்குள்ள அந்த ஊர்தி வேகமா வந்து நிற்கிறதுன்னு பாக்குறாளோ இல்லையோ, இதுக்கு 3 நிமிஷத்துக்குள்ள வரணும். இல்லாட்டா ஏதோ அதுல சரியில்லைன்னு அர்த்தம். இன்னும் அதனோட எண்ணிக்கையை கூட்டணுமா, அந்த அதுக்குன்னு அழைக்கிற இடத்துல ஏதான கஷ்டமா என்னன்னு பாக்குறாளோ இல்லையோ, அதை போல பகவான் வருகிற வேகம் பார்க்க வேண்டும். அந்த வேகத்துல புறப்பட்டு ஏறி அமர்ந்தார் கருடனுக்கு மேலே. போன்னு சொன்னார். எங்க போகணும் தெரியல, யானையை ரட்சிக்கணும், கரைக்கு போன்னு தெரிவித்தார். வேகமா புறப்பட்டு வருகிறார் கருடன். ஆனா கருடனுடைய வேகம் போறவில்லையாம், பகவானுக்கு இன்னும் அதிகமா. கருடனுடைய வேகம் என்பது இந்த உலகத்துல வெளிச்சமெல்லாம் ரொம்ப வேகமா போகும்னு சொல்றாள், அதை விட வேகம், மனோவேகம், மனசு எவ்வளவு வேகமா சிந்திக்குமோ அதை விட வேகமாக பறக்கக்கூடியவர் கருடன். ஆனா அந்த வேகம் போறவில்லை. ஹும்கார ஆஸ்பாலன அங்கிரி பிரகதி பிரவிதம் தார்க்ஷ்யம் அத்தியக்ஷிபஸ்துவம்னு தெரிவிக்கிறார். கையால கருடனை போட்டு அடி அடின்னு அடிச்சாராம். காலால கருடனுடைய பக்கவாட்டுல குத்தி குத்தி இன்னும் வேகமா போ, இன்னும் வேகமா போன்னு தள்ளுகிறார். கருடனுக்கு இதுக்கு மேல வேகமா போவதற்கு முடியவில்லை. சரி, உன்னுடைய நேரம் போகவில்லைன்னு கருடனை தூக்கி தன்னுடைய தோளிலே வைத்து கொண்டு வேகமா பகவான் வந்து அந்த மடுக்கரையில குதிச்சாராம். குதிச்சு கஜேந்திரனை பார்த்து ரட்சிக்க வேண்டும். எது கருடனை தூக்கிண்டு வரணும்? நாம் ஒரு இடத்துக்கு போறோம், வண்டி நின்று போயிடுத்து, வேகமா போகலையா, வண்டியை விட்டுட்டு வேற வண்டியில போவோம், நம்மளே போயிடுவோம். வண்டியை தூக்கி தோல்ல வச்சுட்டு யாரான விழுவாளா? எதுக்காக பகவான் இப்படி பண்ணார்னால் அவருக்கு அது ஒரு தேவை இருக்கு. இவரைத்தான் கஜேந்திரன் அழைத்தார்னு எப்படி நிரூபிப்பது? உலகத்துக்கெல்லாம் காரணம் யாரோ அவர் என்னை வந்து ரட்சிக்கட்டும்னு கஜேந்திரன் அழைத்தார். பகவான் நாராயணன் தான் உலகத்துக்கு காரணம்னு சொல்லக்கூடியவை வேதங்கள் தான். அந்த வேதத்தினுடைய வடிவம் தான் கருடன். கருடன் என்பதே வேதாத்மா விஹகேஸ்வரஹான்னு புராணம் தெரிவிக்கிறது. இங்கேயே தெரிவிக்கிறார், சந்தோமயேன கருடேன சமுக்கியமானஹா. சந்தஸ்னா வேதம், வேதத்தினுடைய ஒரு வடிவம் தான் கருடனாம். அந்த கருடன் கருட சேவையில பகவான தோள்ல சுமந்து கொண்டு வருகிறாரோ இல்லையோ, அப்ப இவர்தான் பரம்பொருள்னு உலகத்துக்கு தூக்கி காட்டுகிறாராம் கருடன். அப்ப கருடன் வந்தாத்தான் வேதம் வந்திருக்குன்னு அர்த்தம். வேதத்தை கொண்டுதான் இவர்தான் முழுமுதற் கடவுள்னு அடையாளம் காண முடியும். அடையாளம் கண்டாத்தான் கஜேந்திரன் இவரை ஏற்றுக்கொள்ள போகிறான். அதனால வேதத்தை விட்டுட்டு வர முடியாதேன்னு அந்த கருடனையும் சேர்த்து சுமந்து கொண்டு வந்தார். வந்து இந்த இடத்துல இறங்கி பெரிய கோபம், அந்த முதலையின் பேரிலே கோபம், சீறி வந்தார்னு தெரிவிக்கிறாரோ இல்லையோ.
சீறி வந்தார்னால் அந்த சீற்றத்தாலேயே பகவான் வந்தாராம். பொதுவா வண்டியில வந்தார் அப்படின்னு தானே சொல்லுவோம், அப்படி சொல்லக்கூடாதான். பகவான் சீற்றத்தாலேயே வந்தார். கருடனுக்கு மேல அமர்ந்து வரல, தனக்கு கோபம் வந்ததே அந்த கோபத்துக்கு மேல ஏறி அமர்ந்து கொண்டு பகவான் இந்த மடுக்கரைக்கு வந்தாராம். தன்னுடைய பக்தனை துன்புறுத்தினால் பகவானுக்கு அவ்வளவு கோபம் வருமா. ராமாயணத்தில் ராமனை பத்தி சொல்லும் போது ரெண்டு முரண்பட்ட கருத்துகள் உண்டு. ராமனுக்கு கோபமே வராது என்றும் வால்மீகி தெரிவிக்கிறார். ஐயோ, இப்படி கோபத்துக்கு வசப்பட்டு ராமன் ஆடுகிறானேன்னு வால்மீகி தெரிவிக்கிறார். கோபம் ஆகாரயத்து தீவிரம் ரவதார்த்தம் சர்வரக்ஷசாம்னு ஒரு இடத்துல ஸ்லோகம். ராட்சதர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு மாலை எடுத்து போட்டுக்கிற மாதிரி கோபம்ங்கிற ஒரு பாவத்தை பகவான் ஏறிட்டு வைத்து கொண்டாராம். கோபம் இருந்தா தானே என்னன்னா சண்டை போட முடியும், சாந்தமா சண்டை போடுன்னு சொன்னா முடியுமா? அதுக்காக கோபத்தை எடுத்து ஒரு ஆபரணத்தை போல அணிந்து கொண்டாராம். இது ஒரு இடத்துல சொல்லுகிறார். வேறொரு இடத்துல சொல்லும் போது ராமன் கோபத்துக்கு வசப்பட்டு விட்டார், கோபம் ராமனை ஆட்டி வைக்கிறதுன்னு வால்மீகி சொல்றார். அது எப்படி சாமி கோபத்தை ஜெயித்தவர் எப்படி கோபத்துக்கு ஆட்பட முடியும்னால் ரெண்டுத்துக்குமான சூழ்நிலை வெவ்வேறு. கரதூஷணாதிகள் மூலபலத்தை அழிக்கும் போது ராமனுக்கு கோபத்தை ஏறிட்டு கொள்ள தேவை இருந்தது. ஆனா கோபத்துக்கு வசப்பட்டது எப்போனால் ராவணன் ஹனுமானை அம்புகளாலே தாக்க தொடங்கினார். இன்னும் ஒரு அம்பு பட்டா ஹனுமானுக்கு பிராணன் போயிடும். அந்த தசையில் இருக்கும் போது ராமன் கோபத்தை ஏறிட்டு கொள்ளவில்லை, கோபத்தின் வசத்துக்கு ராமன் சென்று விட்டாராம். கோபந்தான் ராமனை இயக்குகிறான். ராமா போன்னு சொன்னா ராமன் போவாராம், ராமா வான்னு கோபம் சொன்னா ராமன் நடந்து வருவாராம். அந்த அளவுக்கு தன்னிடத்தில் அபச்சாரப்பட்டா பகவான் கோபப்படுறதே கிடையாது. எத்தனை நாள் வேணாலும் பொறுமையோடு இருப்பார். பக்தனிடத்துல கோபப்பட்டா அவரால் பொறுக்க முடியாது. அந்த கோபத்தோடு தான் சீறி வந்தார். அந்த சீற்றத்தோடு வந்து மடுக்கரையிலே நின்னார். உத்க்ஷிப்ய சாம்புஜகரம் கிரிமாக கிருச்ராத் நாராயண அகிலகுரோ பகவன் நமஸ்தே தம் வீக்ஷ்ய பீடிதம் அஜஹ சஹசாவதீர்ய சக்ராஹமாசு சரசஹா கிருபயோஜ்ஜஹார. வந்தவர் உடனே அந்த முதலை யானை ரெண்டையும் அந்த குளத்திலேருந்து முதல்ல வெளியில் எடுத்தாராம். தன்னுடைய சக்கரம் தொழுங்காத மழுங்காத வைநுதிய சக்கரனல் வலத்தையாய் தொழும் காதல் களிரளிப்பான் புள்ளூர்ந்து தோன்றினையேன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். கருடனுக்கு மேல வந்து காதல் களிறு அளிப்பான், பகவானிடத்துல மிகுந்த பக்தி உடைய யானை, அந்த யானையை ரட்சிப்பதற்காக மழுங்காத வைநுதிய சக்கர நல் வலத்தையாய், மழுங்காத கூர்மையான நுனிகளை உடைய சக்கரத்தாழ்வார், அந்த சக்கரத்தாழ்வாரை கையில் ஏந்தி கொண்டு பகவான் வேகமா வந்து குதித்தார். குதித்து அந்த சக்கரத்தை கொண்டு முதலையினுடைய வாயை தானும் வெட்டினார். வெட்டி வாய் விரிந்தவுடனே கால் விடுபட்டது. விடுபட்டு அந்த முதலையை இருந்து யானையை ரட்சித்தார். கிராஹாத் விபாட்டித முகாத் அரிணா கஜேந்திரம் சம்பஷ்யதாம் ஹரிமமூச்சதத் அஸ்திரியானாம். அனைவரும் தேவர்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஓ, இந்த ரகசியம் நமக்கு தெரியாம போச்சே, பகவான் நாராயணனை தரிசிக்க வேண்டும் என்று பெரிய ரிஷிகள் தெய்வங்கள் எல்லாம் பல ஆண்டுகளா தவம் செய்து கொண்டு வந்தார்களாம்.
பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்பன்னு ஆழ்வாருடைய பாசுரம். பெண்ணுலாம் சடையினான்னா கையில தலையிலே கங்கையை தரித்தவரான சிவபெருமான், பிரமன்னா தான் பிரம்மா நான்முகக் கடவுள், இவர்களெல்லாம் உன்னை காண்பான், நாராயணனை எப்படியாவது காண வேண்டும் என்பதற்காக பல ஊழிக்காலம் பல ஆயிரம் ஆண்டுகளாக தவம் செய்தார். தபசு பண்ணிட்டே இருக்காளாம் எப்படியான பகவானை காண வேண்டும்னு. அவர்களெல்லாம் ஒரே வெக்கமா போச்சு. வெள்கி நிற்ப விண்ணுளார் வியப்ப வந்து ஆனைக்கு அன் அருளையீந்த கண்ணரா. இத்தனை பேர் காத்து கொண்டு உன்னை பார்க்க முடியுமான்னு எதிர்பார்த்திருக்கும் போது ஒரு யானைக்காக நீ இப்படி ஓடி வந்தாயேன்னு எல்லாருக்கும் ஆச்சரியமா. அப்பதான் புரிஞ்சுதான் எல்லாருக்கும், ஓ பகவானை பார்க்கணும்னா தவம் பண்றது, யாகம் பண்றது, ஹோமம் பண்றதெல்லாம் வேண்டாம். பக்கத்துல ஒரு குளத்தை கண்டுபிடிங்கோ, உள்ள முதல்ல இருக்கான்னு பாத்துக்கோங்கோ, காலை அதுல விட்டுடுங்கோ வாயில, பகவான் வந்து ரட்சித்து விடுவார். இவ்வளவு எளிமையான, அதாவது என்ன அர்த்தம்னால் பகவானை காண்பதற்கு தவம் வழி கிடையாது. என்னால் என்னை ரட்சித்துக் கொள்ள முடியாது, என் முயற்சியை நான் இனி நம்பவில்லைங்கிற ஒரு எண்ணம் வந்து விட்டால் அதுதான் முதல்ல காலில் காலை விடுறதுன்னு. முதல்ல கிட்ட மாட்டிக்கிறோம்னா என்ன, மாட்டிக்கொண்டு என்னால் என்னை காத்து கொள்ள முடியாது என்கிற புரிதல் ஏற்பட வேண்டும். அந்த புரிதல் ஏற்பட்டிருந்தா பகவானை எளிமையாக காணலாம். அதை மட்டும் புரிந்து கொள்ளாமல் பல விஷயங்களை தவம், யாகம், தானம் எல்லாத்தையும் செய்து போய் பார்த்தார்கள் மற்றவர்களெல்லாம். அவர்களெல்லாம் வெட்கி தலைகுனியும்படிக்கு வெண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெள்கி நிற்ப விண்ணுளார் வியப்ப வந்து ஆனைக்கு அந்நருளையீந்த கண்ணரா உன்னை அன்னோ களைகணா கருதுமாறேன்னு ஆழ்வார் சொல்றார். இந்த இடத்துல பகவானை நிந்திப்பது போல ஆழ்வார் ஸ்தோத்திரம் செய்கிறார். கண்ணுரா அப்படின்னு சொன்னா கண்ணில்லாதவனேன்னு அர்த்தம். பகவானை பார்த்து கண்ணில்லாதவன்னு ஸ்தோத்திரம் பண்றாரா வெய்யறாரானா வெய்வது போல ஸ்தோத்திரம் பண்றாராம். ஒரு பக்கம் இத்தனை பேர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள், இங்க ஒரு யானை என்னை காப்பாத்துன்னு கத்துறது, இவர் வந்து யானையை காப்பாத்தினார், கண்ணே இல்லாத குருடன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தன் யானை, அந்த யானைக்கு இருந்த பக்தியை பார்த்தாரே தவிர மற்றவர்களுடைய தவம் எல்லாம் கண்ணில் படலன்னு தெரியறதோ இல்லை. நாம இருந்தா யாருக்கு உதவுவோம்? ஒருத்தர் நிறைய முயற்சி பண்ணியிருக்கார், நன்னா படிக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்றாருன்னா அவருக்கு கல்லூரியில இடம் கொடுப்போம். ஒருத்தர் சமயம் என்னால ஒண்ணுமே முடியல, படிக்கலாம் முடியாது, நீங்க கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்கோ அப்படின்னு சொன்னா அவருக்கா உதவுவோம்? பகவான் மாத்தி பண்ணிட்டார் பாருங்க. முயற்சி பண்ணவருக்கு உதவவே வரவில்லை, முயற்சி பண்ண முடியாதுன்னு முடிவெடுத்த யானைக்கு உடனே வந்து உதவி விட்டார். அப்ப கண்ணே இல்லாதவர், யார் என்ன பண்ணான்னு பார்க்கவே தெரியல இந்த கடவுளுக்கு, கண் இல்லாதவர்னு ஆழ்வார் சொன்னார். உள்ளுரை பொருள் என்ன? நம்ம கிட்ட இருக்கிற முயற்சியை பகவான் எதிர்பார்ப்பதில்லை, நாம் கை வாங்க வேண்டும். என்னால முடியாதுன்னு கைகூப்பினால் அதை மட்டும் எதிர்பார்த்து பகவான் வருகிறார். அப்ப கண்ணில்லாதவர்னு வைவது போல பகவானை வாழ்த்துகிறார். நிறைய முயற்சி பண்ணால்தான் உங்களை பார்ப்பார் நினைக்காதீங்கோ, முயற்சியே செய்யாவிட்டால் உதவக்கூடியவர் பகவான். அப்படிப்பட்ட களைகன், உலகத்துக்கே ரட்சகனாக பகவான் இருக்கிறார் ஆழ்வாருடைய பாசுரம். அப்படி வந்து பகவான் சக்கராயுதத்தை கொண்டு ரட்சித்தார். உடனே அந்த முதலைக்கு முன் பிறவியில ஒரு கந்தர்வன், ஹூ ஹூன்னு ஒரு கந்தர்வனாம், அவன் ஒரு சாபத்தின் காரணமாகத்தான் முதலை வடிவத்தை எடுத்துக்கொண்டிருந்தான். அவனுக்கும் சாப விமோசனம் ஏற்பட்டது. ஆழ்வாருடைய பாசுரத்தில் கால் கவ்வன்னு இருக்கும் இல்லையோ, தான் பெரிய யானை கதரும்படிக்கு காலை வந்து முதல்ல கவ்வித்துன்னு சொன்னாரே, அங்க ஒரு அழகான கருத்து தெரிவிக்கிறார். அந்த முதலை யானையை துன்புறுத்த வேண்டும், கொல்ல வேண்டும்னெல்லாம் காலை வந்து கடிக்கவே இல்லையாம். இந்த யானை பெரிய பக்தன்னு தெரியும் அந்த முதலைக்கு. தன்னுடைய சாபம் நீங்க வேண்டும் என்றால் பக்தன் காலை பிடிக்கணும்னு எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கான். அதனால முதல்ல வந்து சரணாகதி பண்ணிட்டான். முதலை யானையின் காலை பிடித்தது என்பது கொல்லுவதற்காக அல்ல. இவர் காலை பிடிச்சா பகவான் காலை பிடிக்கிறதை விட பக்தன் காலை பிடிச்சா வேகமா சாப விமோசனம் ஏற்படும், நமக்கு சாபம் போகணும், அப்ப முதல காலை பிடிப்போம்னு வந்து சரணாகதி பண்ணித்தான். அப்ப அதோட சரணாகதியும் பலிச்சு போச்சு. யானை செய்த சரணாகதியும் பலித்து போய்விட்டது, பகவான் ரட்சித்து விட்டார். முதலை செய்த சரணாகதியும் பலித்து போய்விட்டது, பகவானாலே கொல்லப்பட்டபடியால் சாபம் நீங்கி மறுபடியும் தன்னுடைய கந்தர்வ லோகத்துக்கு அந்த கந்தர்வன் போய்விட்டார். கஜேந்திரனும் சாதாரண யானை கிடையாது. அதற்கு முன்னால் பாண்டிய தேசத்து அரசன் இந்திரத்யும்னன்னு ஒருவன், அவன் ஒரு ரிஷியினிடத்தில் அபச்சாரப்பட்டபடியாலே அவர் சபித்து விட்டார் அகஸ்திய முனிவர். அதனால யானையாக பிறந்திருந்தான். இப்படி ரெண்டு பேருமே சாபத்தின் காரணமாக பிறந்தவர்கள். பகவான் ரட்சித்த உடனே முதலைக்கும் சாபம் தீர்ந்தது, யானைக்கும் சாபம் தீர்ந்தது. பகவானுக்கு தான் மனசுல ரொம்ப வருத்தம், இத்தனை ஆண்டுகள் காலதாமதம் செய்து விட்டோமே. யானையனுடைய காலை பார்த்து பகவான் அழத் தொடங்கினாராம். 1000 ஆண்டுகள் முதல்ல கவ்வி பிடிச்சு வச்சிருந்தா எத்தனை பல்லு அதுல இறங்கி ரத்தம் தோய்ந்து இருக்கும். பகவானுக்கு அதை பார்த்து பொறுக்கவே இல்லை. உடனே எடுத்து அந்த காலை எடுத்து தம் மடியில வச்சுட்டு உத்திரியத்தை கழட்டி அதுல ஊதி ஊதி ஒத்தடம் கொடுத்தாராம் பகவான் யானையினுடைய காலுக்கு. ஏன் இவர் எதுக்கு சுவாமி இதெல்லாம் பண்றார்? பண்ண தப்பு யானையினுடையது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அழைத்திருந்தால், காலை கவ்வின உடனே நாராயணான்னு அழைச்சிருந்தா அவர் உடனே வந்து ரட்சிச்சிருக்க போறார். 1000 ஆண்டுகள் காலதாமதம் பண்ணது யானை. அப்ப யார் மன்னிப்பு கேட்கணும்? யானை தான் மன்னிக்கணும், என்னை முன்னாடியே உன்னை அழைத்திருக்க வேண்டும்னு சொல்ல வேண்டும். ஆனா பகவானுக்கு எண்ணம் என்னதான் இருந்தாலும் ஒரு குழந்தை தப்பா போறது, அதை விட்டு தான் பிடிச்சாகணும். அது போற வழியில போய் தப்புன்னு புரிஞ்சு முட்டிக்கும் போது கையை பிடிச்சு தூக்கி குழந்தைய ரட்சிச்சா தான் ஏத்துக்க போறது. ஆனா தாய் தந்தையருக்கு என்ன உதவும்? ஐயோ, இந்த குழந்தைய அப்பவே ரட்சிக்காம போயிட்டோமே, இத்தனை நாள் ஒரு கிணத்துக்குள்ள விழுந்து துன்பப்பட்ட பிறகு ரட்சித்திருக்கிறோமே, என் பொறுப்பு நான் முன்னமே ரட்சித்திருக்க வேண்டும்னு ஒரு எண்ணம் தோணுமோ இல்லையோ தாய்க்கோ தந்தைக்கோ. அதை போல பகவானுக்கு அவருக்கு ஒரு சிக்கல். அவர் பாவம் பரமாத்மாவா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாரிடத்துலையும் அன்போடு இருக்கார், ரட்சிப்பதற்கான சக்தியும் இருக்கிறது. ஆனா ரட்சிச்சா நாம யாரும் ஏத்துக்கிறது கிடையாது. பல்ல கடிச்சு இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதான். நாம குடும்பத்துல படுறது அவர் அங்க படுவார் போல் இருக்கு. ஒருத்தர் நல்ல குடும்பம்னா அடியனுக்கு எதுவும் தெரிஞ்சதா சொல்லல.
ஒருத்தருக்கு உதவ முடியும், சக்தி இருக்கு, ஞானம் இருக்கு, எல்லாம் இருக்குன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்னு நாம தடைப்பட்டிருந்தால் நமக்கே எவ்வளவு கட்டமா இருக்கு. சொன்னா இவன் கேட்க மாட்டேங்கிறான், நல்லது நான் சொன்னா கேட்டா நல்லது நடக்கும்னு சொன்னால், பகவான் சர்வேஸ்வரன், எல்லாருமே அவனுடைய குழந்தைகள், எல்லாருக்கும் நல்லது பண்றதுக்கு அவருக்கு சக்தி இருக்கு, யாருமே வேண்டாங்கிறா. இப்படிப்பட்டவருக்கு ஒரு கஜேந்திரன் அழைத்த உடனே ஓடி வந்து ரட்சித்து இத்தனை நாள் காலதாமதமானது தன்னுடைய தவறுன்னு பகவான் நினைப்பார். அன்னைக்கே தலையில ஒரு குட்டு வச்சு சரி பண்ணிருக்கணும் குழந்தைய, பண்ணாம போயிட்டேன்னு பகவானுக்கு ஒரு எண்ணம். அதனால உத்திரியத்தை எடுத்து ஒத்தடம் கொடுத்து அதனுடைய இடரெல்லாம் கடிந்தான், ஈராதனை இடர் கடிந்தான் எம்பெருமான். அங்க ஆழ்வார் பாசுரத்துல அர்த்தம் தெரிவிக்கிறார். இடர் கடிந்தான், அந்த யானைக்கு இருந்த துன்பத்தை போக்கினான் பகவான் இருக்கோ இல்லையோ. இந்த இடத்துல துன்பம் என்பது உடலுக்கு ஏற்பட்ட துன்பம் அல்ல. இந்த புஷ்பம் வாடி போவதற்குள் பகவானுடைய திருவடியில சேர்க்கணும்னு யானைக்கு ஆசை, அதற்காகத்தான் பகவானை அழைத்ததாம். அந்த புஷ்பத்தை வாங்கி தன்னுடைய திருவடிகள்ல சேர்த்துண்டு பகவான் காட்சி அளித்தாராம். அதை பார்த்த உடனே யானைக்கு இடரெல்லாம் தீர்ந்து விட்டது. உடம்பு ரட்சித்தாலும் ரட்சிக்காட்டாலும் அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அந்த அளவுக்கு விவேகம் ஏற்பட்டது, ஞானம் ஏற்பட்டது, சேஷத்துவம் புரிந்து விட்டது. ஆனால் பகவான் நேரில் வராமல் போனால் இந்த திருவடியில புஷ்பத்தை சேர்த்திருக்கவே முடியாது இல்லையோ. இந்த பாசுரம் சொன்னேனே, மழுங்காத வைநுதிய சக்கரணல் வலத்தையாய் தொழுங்காதல் களிரளிப்பான் புள்ளூர்ந்து தோன்றினையே. இது மட்டும் ஆழ்வார் பாடல, அதுக்கு மேல சொல்றார், மழுங்காத ஞானமே படையாக மலருலகில் தொழும்பாயார்க்கு அளித்தால் உன் சுடர்ச்சோதி மறையாதே என்று ஆழ்வாருடைய பாசுரம். பகவானை பார்த்து ஒரு கேள்வி கேட்டு பாசுரத்தை முடிச்சுடுறார். பகவானே, நீ ஓடி வந்தாயே, வந்து ரட்சித்ததெல்லாம் ரொம்ப நல்லதுதான். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஒருவேளை நீ ஓடி வராமல் இப்படி ஒரு பதட்டம், ஒரு துவரை, ஒரு வேகத்தை காட்டாமல் வைகுந்தத்திலேயே இருந்தபடி இந்த யானையை ரட்சித்திருக்கலாமே. ஏன்னா அவருக்கோ நினைத்த மாத்திரத்துல உலகங்களையே படைக்கும் சக்தி பகவானுக்கு உண்டு. சத்திய சங்கல்பன்னு உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன. அவர் நினைச்ச உட்கார்ந்த இடத்துல நினைச்சார்னா அப்படியே நடந்துட போறது. உலகத்தை சிருஷ்டிப்பதே ச தபோதப்யத ச தபஸ்தப்துவா இதகம் சர்வம் அசிருஜத்தன்னு உபனிஷத் சொல்றது. நினைத்த உடனே உலகங்கள் எல்லாம் உருவாகினன்னு தான் உபனிஷத்தினுடைய கூற்று. அப்ப இருந்த இடத்திலிருந்தே முதலை அழிந்து போக கடவது, கஜேந்திரன் ரட்சிக்கப்பட கடவது, ராவணன் அழிந்து போக கடவன், கம்சன் இறந்து போகட்டும், இப்படியே அங்கிருந்தே சங்கல்பம் பண்ணிருக்கலாம். ராமனாக, கண்ணனாக, இப்ப ஹரியாக பிறக்க வேண்டிய தேவையே கிடையாது. அங்கிருந்து சங்கல்பத்தாலேயே கொன்னிருக்கலாம் இல்லையா? சங்கல்பம் வேணாமா? கையில சக்கராயுதத்தை தானே தூக்கின்னு அங்கேருந்து வந்தார். அங்கேருந்து ஓடி வந்து சக்கராயுதத்தை பயன்படுத்தணுமா என்ன? வைகுந்தத்திலிருந்தே சக்கராயுதத்தை விட்டுருக்கலாமோ இல்லையோ? அனுப்பினா சக்கரத்தாழ்வார் பிரயாணப்பட்டு இந்த மடுக்கரைக்கு வந்து முதல வாயை கிழிச்சு விட்டார்னா கஜேந்திரன் ரட்சிக்கப்பட போகிறார். தான் கருதுமிடம் பொருது புனல்னு ஆழ்வாருடைய பாசுரம். பகவான் எங்கு நினைக்கிறாரோ அங்க போய் சண்டையை முடிச்சுட்டு வந்துடுவாராம் சக்கரத்தாழ்வார். அப்ப இந்த சக்கரத்தை ஏந்திண்டி இவ்வளவு தூரம் வர வேண்டாம், வைகுந்தத்திலிருந்தே காரியத்தை முடிச்சிருக்கலாம். சக்கரமே தேவை கிடையாது, ஞானத்தை கொண்டு சங்கல்பத்தாலேயே முடிந்திருக்கலாம். மழுங்காத ஞானமே படையாக மலருலகில் தொழும்பாயார்க்கு அளித்தால், யாரெல்லாம் இந்த உலகத்திலிருந்து உன்னை அழைக்கிறார்களோ, என்னை காப்பாயின்னு கூக்குரல் இடுகிறார்களோ, அவர்களை நீ வைகுந்தத்திலிருந்தே ஞானத்தாலோ சக்கரத்தை கொண்டோ ரட்சித்திருந்தால் உன் சுடற்சோதி மறையாதே. உன்னுடைய சோதி, உன்னுடைய பெருமைன்னு ஒரு ஒரு தன்மை இருக்கே, அந்த தன்மையே மறைந்து போயிருக்காதான்னு ஆழ்வாருக்கு எண்ணம். மறைந்து போயிருக்கும்னா பகவானுடைய பெருமை போயிருக்கும். நல்ல வேளை அவர் ஓடி வந்தாரோ பரீட்சையில தேர்ச்சி பெற்றார். வராமல் இருந்திருந்தால், வைகுந்தத்திலிருந்தே பகவான் அனுகிரகம் செய்து யானையை காப்பாற்றி இருந்தால் அவருடைய பெருமையெல்லாம் மறைஞ்சு போயிருக்குமா. சுடற்சோதி மறையாதே அப்படின்னா சந்தேகமா இல்ல, மறையும் அப்படின்னு அர்த்தம். வராமல் போயிருந்தால் உன்னுடைய பெருமையெல்லாம் பட்டு போயிருக்கும். நல்ல வேளை வந்து யானைக்கு ரட்சித்தாய். ஏன்னா யானை ஆசைப்பட்டது உடம்பை ரட்சிக்க வேண்டும் என்பது மட்டும் அல்ல, உடம்பு நன்னா இருந்து உனக்கு தொண்டு செய்து இந்த புஷ்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். புஷ்பத்தை வாங்கி கொள்வதை வைகுந்தத்திலிருந்து பகவானால பண்ண முடியாது. சங்கல்பத்தால் உலகத்தை படைக்கலாம், சங்கல்பத்தால முதலை அழிக்கலாம், சங்கல்பத்தாலே யானையினுடைய புஷ்பத்தை தன் திருவடியில எப்படி சேர்த்துக்க முடியும்? ஒரு வடிவம் எடுத்துக்கொண்டு யானை கண் முன்னால் வந்து நின்னால் தானே புஷ்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப பகவான் இத்தனை அவதாரங்களையும் செய்யும் போது நம் கண்ணுக்கு இலக்காகும்படி வந்து பிறந்தது எதற்காகன்னு கேட்டால் சாது பரித்ராணம்னு சொன்னோமே, பரித்ராணாய சாதுனாம்னு சொன்னது. இப்ப சாதுக்களுடைய நல்லோர்களுடைய உடலை ரட்சிப்பது பகவானுடைய குறிக்கோள் கிடையாது. அவர்களுடைய ஆசை என்ன? பகவானை சேவிக்க வேண்டும், அவனை அணைத்து கொள்ள வேண்டும், அவன் திருவடிகளை வருட வேண்டும், அவனுக்கு ஒரு ரெண்டு பழமோ ஏதோ ஒன்று சமர்ப்பிக்க வேண்டும், அவன் கட்டாட்சம் நம் பேரிலே பட வேண்டும், அவனோடு நாலு வார்த்தை ஆனந்தமா பேச வேண்டும். இதைத்தான் விதுரர் ஆசைப்பட்டார், இதைத்தான் சஞ்சயன் ஆசைப்பட்டார், இதைத்தான் உத்தவர் ஆசைப்பட்டார், அதைத்தான் கஜேந்திரன் ஆசைப்பட்டார், அதைத்தான் விபீஷணனோ குஹனோ அனைவரும் ஆசைப்பட்டார்கள். குஹனிடத்திலே நான் வைகுந்தத்திலிருந்தே குஹனுக்கு அனுகிரகம் பண்ணேன்னா ஏற்றுக்கொள்வானா? ராமனை பார்க்க வேண்டும்னு தான் அவனுக்கு ஆசையே. அதை போல் பகவானுக்கு முதல் பரீட்சை சக்தி அனைத்தும் இருந்தாலும் இருந்த இடத்திலிருந்தே காரியம் செய்ய முடியும் என்றாலும் பக்தனுடைய பிரார்த்தனைக்காக புறப்பட்டு வருவாரா, வந்து ரட்சிப்பாரா என்பது கேள்வி. வந்தபடியாலே பகவான் அந்த பரீட்சையிலே தேர்ச்சி பெற்றான். பக்தனுக்காக என்னுடைய பெருமையை பார்ப்பது கிடையாது, அவனுடைய மனோரதம், அவன் ஆசையை நிறைவேற்றுவதுதான் தனக்கு முக்கியம் என்று பகவான் காட்டிக் கொடுத்தது இந்த கஜேந்திர மோட்ச விற்த்தாந்தத்திலே. அதை பல பாசுரங்களாலே ஆழ்வார்களும் தெரிவித்தார்கள். முடியும் வண்ணமோர் முழுவரு முதலை பற்றமற்றது நின்சரண் நினைப்ப கொடியவாய் விலங்கின் உயிர் மலங்க கொண்ட சீற்றம் ஒன்று உண்டு உளதறிந்து உன் அடியனேனும் வந்து அடியனை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத் தம்மானேன்னு திருமங்கையாழ்வார் பாசுரம். நீ கொண்ட சீற்றம், இந்த முதலை உன் பக்தனுடைய காலை கவ்வியதுன்னு சொன்ன உடனே ஒரு சீற்றம் கோபம் ஏற்பட்டதே. கொண்ட சீற்றம் ஒன்று உண்டு உளதென்று நான் பற்றினேன். அந்த கோபம் உன்னிடத்தில் இருக்கிறதுன்னு தெரிந்து கொண்டுதான் நான் உன் திருவடிகளிலே விழுந்தேன்னு ஆழ்வார் பாடுகிறார். கோபம் இருக்குன்னு யாரான காலில் விழுவாளா? நல்ல குணசாலியா இருக்கார், பொறுமையோடு இருக்கார், பணங்காசோடு இருக்கார், இதெல்லாம் சொன்னாலான்னு பொருந்தருது. கோபம் உன்னிடத்துல இருக்கிறதுன்னு பார்த்து உன் அடியனை பணிந்தேன்னு சொல்றார் என்னால் நான் கோபத்துக்கு இலக்காகணும்னு தேவை கிடையாது. என் விரோதிகளை போக்கணும்னா பகவானுக்கு கோபம் வேண்டும். ஒருத்தர் ஒரு நீதிபதி இருக்கார், நல்லது ஒருத்தர் பண்றார், கெட்டது ஒருத்தர் பண்றார். கெட்டவர் மேல கோபம் வந்தால் தானே தண்டனை சரியா கொடுக்க முடியும். அதெல்லாம் யாரையும் விரோதிக்க வேண்டாம் சுவாமி, தப்பு பண்ணிடலா தட்டி கொடுத்து பரவாயில்ல அடுத்த தடவை பண்ணாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டா அப்ப அடி வாங்கினவருக்கு எப்படி இருக்கும்? அப்ப நமக்கு ஒரு நம்பிக்கை வரணும்னால் சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியான் ஆண்டாளுடைய பாசுரம். ராமன் மனத்துக்கு இனியானாக ஆனதே சினத்தினால். அவருக்கு கோபம் நன்னா வருது, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஆண்டாள் பாடினா. கோபம் எப்படி பிடிக்கும்னால் என் மேல காட்டல, என் விரோதி பேர்ல தானே காட்டுறார். ராவணன் பேர்ல காட்டினதுனால ஆண்டாளுக்கு ஆனந்தம். அதை போல முதலை பேரில சீற்றம் கொண்டாரோ இல்லையோ, அந்த சீற்றம் உன்னிடத்துல இருக்கிறது, என்னுடைய விரோதிகளை நீ போக்குவாய்னு தெரிந்தபடியால் தான் உன் அடியனை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானேன்னு திருமங்கையாழ்வார் சரணாகதி செய்கிறார். அந்த கஜேந்திர மோட்ச விற்த்தாந்தத்தை கேட்டாலே புண்ணியம். ஏதன் மகாராஜ தவேரிதோமயா கிருஷ்ணானுபாவோ கஜராஜ மோக்ஷணம் ஸ்வர்கியம் யசஸ்யம் கலி கல்மஷாபகம் துஸ்வப்ன நாசம் குருவர்ய ஸ்ருண்வதாம். தீய சொப்னங்களை போக்கும், ஸ்வர்கியம் ஸ்வர்க்கத்தையே பெற்றுக் கொடுக்கும், யசஸ்யம் புகழை கொடுக்கும், கலி கல்மஷ அபகம் கலியு புருஷனாலே நமக்கு ஏற்படக்கூடிய துக்கங்கள் துன்பங்கள் அனைத்தையும் போக்கி கொடுக்கும். அப்படிப்பட்ட உயர்ந்த சரித்திரத்தை நாம் இன்றைய தினம் பார்த்தோம். பகவான் எழுதின முதல் பரீட்சை தேர்ச்சி நன்ன 100க்கு 110 வாங்கினார். ஓடி வருவது மட்டும் அல்ல, வேகமாக ஓடி வந்து அரை குலைய தலை குலைய ஓடி வந்தார்னு சொல்றா. அப்படின்னா இடுப்புல இருக்கிற வஸ்திரம் எல்லாம் அவிழ்ந்து போறது, தலையில இருந்த குடுமியெல்லாம் அவிழ்ந்து போறது, அவ்வளவு வேகமா ஓடி வந்தாராம். வந்து என் பக்தனை ரட்சித்தது அவன் பிரார்த்தித்தான், நான் ரட்சித்தேன், என் கடமை முடிந்ததுன்னு நினைக்கவில்லை. இத்தனை நாளாக அவன் கேட்காமல் இருந்திருந்தாலும் அதற்காக தான் ரட்சிக்காமல் விட்டதை தன் தவறாக நினைத்து அந்த பக்தனுடைய திருவடிகளுக்கு தான் ஒத்தடம் கொடுத்து மன்னிப்பு கேட்டார் என்பது இந்த சரித்திரம்.